பிடிச்சிருக்கு, ரொம்ப பிடிச்சிருக்கு.
எல்லாம் ஓகே. ஆனால் ஒரே ஒரு குறை என்னன்னா, அந்த கேமராமேன் தாயொலி வந்து கேமரா தூக்கி பின்னாடி வச்சுட்டான், முன்னாடி வைக்காம.
ஏங்க, ஒரு சின்ன நேயர் விருப்பம். அந்த பக்கம் திரும்பி ஆடுறதுனால எனக்கு சரியா தெரியல. கொஞ்சம் இந்த பக்கம் திரும்பி ஆட்டினீங்கன்னா கொஞ்சம் சந்தோஷமா திருப்தியா போயிடுவேன்.
யாரு நீயா உயிர் கொடுக்க போற? யாருக்கு?
என்ன பண்ணுவீங்க? அண்ணனுக்கு பிரச்சனை என்ன பண்ணுவீங்க? என்னையா பண்ணுவீங்க? அண்ணனுக்கு ஒரு பிரச்சனை.
உங்களுக்கு வார்த்தையே வரமாட்டேங்குது.
டேய் என்னடா ஜிம் வெயிட்லாம் தூக்குது? அண்ணே இது ஜிம்ல வொர்க் அவுட் பண்ணா லேடினே. எது ஜிம் லேடியா?
எல்லாம் ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆர்ம்ஸ் பாத்தியா?
அங்கிள் அங்கிள் நானும் தொங்குறேன் அங்கிள்.
நீ வீட்ல போய் தனியா தொங்கு. உன்னைய தொங்க விட்டு ஒரு கைய பறி கொடுக்கறக்கு.
அந்த பொண்ணு ஜிம்ல ஒர்க் அவுட் பண்ணுது. அந்த ஒரே காரணத்துக்காக நம்ம பசங்க வந்து பின்வாங்க மாட்டானுங்க. அந்த பொண்ணு கையில அடி வாங்கினாலும் சுகந்தான்னு சொல்லி அந்த பொண்ணு முன்னாடியே சுத்துவானுங்க.
அவங்க கையால அடி வாங்குறது
ப்ளே பண்ணுவோமா? தொந்தடதம் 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 தொந்த தொந்த தொந்தடதம் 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 போடுனா
என்ன?
இந்த பொண்ணுக்கு பசங்களை எப்படி கட் பண்றதுன்னு நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கு.
ஆம்பளையா இருந்தா அந்த பொண்ணு பிடிக்கும், பொம்பளையா இருந்தா பிடிக்காது. ஆம்பளை மட்டும் இழுக்கிறாங்களே.
மற்ற பொண்ணுங்கள மாதிரி டான்ஸ் ஆடி ரீல்ஸ் பண்றதை விட சும்மா வந்து நின்று தொப்புள் காமிச்சு லைக்ஸ் வாங்கிட்டு போயிருது.
பாயிண்ட்லயே அடிக்கிறாளே.
எங்கெங்க? இங்க இங்கேதான்.
அந்த பண்டிங்க கிட்ட போய் சிங்கத்தை பத்தி கேட்டா என்ன தெரியும்?
தெரியாது.
அப்படி இல்லை, அப்படி இல்லை, அப்படி இல்லை. நம்ம தவளை வாயனுக்கு சிங்கத்துக்கிட்ட போய் பன்னியை பற்றி கேட்டால் எப்படி தெரியும்? இதான் டைலாக்காக வைக்கணும்.
எதிர்கட்சிக்காரங்கிட்ட எவ்வளவு வாங்கின?
ராஜு பாய், ராஜு பாய்.
பிரியாணி பண்ண வந்த பாய் மாதிரி வச்சுக்கிட்டு நீ ராஜு வாயா.
பாவாடை அவிழும் வயதில் கயிறு கட்டி விட்டவன் எவனோ.
இவர்தான், இவருக்கு இதான் வேலை.
ஒரு மனுஷன் நிம்மதியா ஃபோன் பேசிட்டு இருக்கான், அப்போ கூட அவனை கூட்டு வச்சு அசிங்கப்படுத்துறாங்களே.
ஏண்டா இவ்வளவு பெரிய பல்ப் நீர்.
ஏன்பா நம்ம சோசியல் மீடியா எப்படி போயிட்டு இருக்கு?
போயிடாதீங்கன்னா சும்மா ஃபார்மாலிட்டிக்காக போடாதீங்க.
எங்க பார்த்தாலும் ரெக்கமெண்டேஷன், டாமினேஷன்.
அப்படி பண்ணாதீங்க சார், தயவு செஞ்சு அப்படி பண்ணாதீங்க சார்.
ஐயோ போச்சே.
பையன் கன்ஃபியூஸ் ஆயிட்டான். பாலை அடிக்க சொன்னாரே, எந்த பாலை அடிக்க சொன்னாரான்னு நினைச்சி பெரிய பாலையும் அடிச்சிட்டாரு, ரெண்டு சின்ன பாலையும் அடிச்சிட்டான்.
என்ன கருமையா இது?
என்ன என்ன எழவி அது?
பார்த்தா குப்பை மேடுமா, பக்கத்துல ஒரு பிரியாணி.
என்னது?
ரொம்ப நாளாக எங்கள் அக்கா ஒர்க் அவுட் பண்ணிட்டு இருந்தா, அதுக்கான ரிசல்ட்டை நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். காட்டுங்க.
ஒண்ணுமே தெரியலையே.
அது வந்து ட்ரையா. இது என்னதுங்க? இது வந்து
ஜிம் பாடிடா, ஜிம் பாடி. ஆம்ஸ் பாத்தியா?
அவங்க அக்கா நினச்சிருக்கோம், பீச்சுக்கு வாடி கடல மிட்டாய் வாங்கி தரேன்னு கூட்டு வந்துட்டு கடைசியில் என்ன மாட்டி விட்டுட்டியடி, வீட்டுக்கு வாடி உனக்கு இருக்கு.
உங்களுக்கு வெறுப்பு இருக்குல்ல, எரிச்சலா வருதுல்ல, அதுக்காக தான் இந்த வேலையை நான் தொடர்ச்சியா செய்யறேன்.
சஷ்டியை நோக்க
ஹெட்செட் பத்தல. வேகமா.
ஐயோ நம்ம மைண்ட் அங்க போகுது.
வேகமா ட்ரி வெண்ண. ஐயோ ட்ரெண்டிங் கலர்ஸ்ல வரணும்ல, மில்லியன் வேணும்ல, வைரல் ஆகணும்ல.
இந்த பொண்ணு என்ன டிவோஷனல் அக்கா மாதிரி பண்ண சொன்னா மியா கலிஃபா மாதிரி பண்ணிட்டு இருக்கு.
புலம்புறதுல எனக்கு போட்டியா? எது? யாரா அவன்? எனக்கு போட்டியா புலம்பு வந்துட்டான்.
என்ன ராமலிங்கம் ஆலைய பார்க்க முடியல, எப்படி இருக்க?
சரி அங்கேயே நிப்பா. சரி எங்க வந்தீங்க? Reels பண்றத கெடுக்க.
Women.
சரி வீட்டில் அப்பா அம்மா தான் இல்லை, இனிமே நம்ம Reels பண்ணுறத தொந்தரவு பண்ண யாருமே இல்லைன்னு தைரியமாக Reels பண்ண போகுது. அப்போ கூட தொங்க வச்சுன்னு ஒருத்தி வந்து தொந்தரவு பண்ணுறாளே.
பின்னாடி கொண்டாந்து வைப்பாங்க. நல்லா குற்றாலத்துல இருக்க வேண்டியதெல்லாம் இங்க வந்து ஏன் ஊத்துறாங்க?
என்னதான் பசங்க கெத்தா சுத்தினாலும் ஒரு முத்தத்துக்காக இறங்கி வந்து கெஞ்சுற அழகு இருக்கு பாத்தியா? அது ஈஸியா கிடைக்காது. அதனால தான் பின்னாடி அலைய விடுறோம்.
ஏண்டி உருட்டா இருந்தாலும் ஒரு நியாயம் வேணாமா?
உன்னுடைய ஆளு ஒரே ஒரு முத்தத்துக்காக உன் பின்னாடி நாய் மாதிரி அலைவான்னு சொல்லு. ஆனா ஒட்டுமொத்த பசங்களையும் அப்படி சொல்லாத.
போடலாங்க. ஏண்டா பார்த்தா கோவில் என்ன பேட் வேர்ட்ஸ்?
சரி மாமா.
அடே அவளுக்கு உடம்புல எந்த இடத்துல இடுப்பு இருக்குன்னு இப்போ காமிக்கிற. அவளுக்கு கால்ல இருந்து மண்டை வர எல்லாமே ஒரே சைஸ்ல தான் இருக்கு. அதுல நீ இடுப்பு எங்க போய் தடுவ?
வணக்கம்டா. என்ன வணக்கம் பேசுறீங்க? அப்படிதான் பேசுவேன்.
அவ ஒரு ஆளுன்னு அவ கூட சேர்ந்து Reels பண்ற, உனக்கு என்னடா மரியாதை? இதெல்லாம் ஏமாத்திரைய முன்னாடி பண்ணி
என்னடா இது மண்டை, அது பின்னால ஒரு கொண்டை.
நான் அப்படியே ஷாக் ஆயிட்டேன்.
இல்லங்க, நானும் இல்ல சார், விளையாட்டு தான் நானும் சொல்றேன். விளையாட்டு போறேங்க.
முன்னாடிலாம் Reels பண்ணுவாங்க, அதில் கமெண்ட் பாக்ஸ்லாம் பேட் பேட் கமெண்டாக இருக்கும். ஆனால் இப்போ எல்லாம் மாறி போச்சு. Reels பண்ணாலே பேட் வேர்டு யூஸ் பண்ணி தான் ரீல்ஸே பண்ணுறாங்க.
என்ன பழக்கம் அது? என்ன பழக்கம் அது?
It's golden opportunity. உதவிக்கெல்லாம் விளையாடுறதுக்கு வாய்ப்பு கிடைச்சிருக்கிறா சௌரி. பின்னி பெடலரா.
அங்க வாங்க, பந்தை எங்க வச்சு தேய்க்கிறான்னு. என்னய்யா சின்ன பசங்க மாதிரி கம்ப்ளைண்ட் பண்ணிட்டு இருக்க? விளையாடியா? பந்தை அங்க தொலைக்காத பாருங்க, வேற இடத்துல வச்சு தொலை பாருங்க.
இதை பார்க்கும்போது எனக்கு Reels வீடியோ மாதிரியே தெரில,
தெரியலையே.
ரொமான்ஸ் வீடியோ மாதிரி இருக்கு. ஆனால் என்ன, அவன் வந்து அம்மோஞ்சி மாதிரி அப்படியே நிற்கான்.
நீ ஏதாவது பண்ணுடா, அந்த பொண்ணுகிட்ட சும்மாவே நிக்காதடா, ஏதாவது பண்ணுடா.
அதான் எனக்கு ஒண்ணு புரியல. உன் முடியும் உன் நேரமும் உன் முகர கட்டையும், ஆனா என்னமோ இருக்கு அவன்கிட்ட.
எங்கேயோ போயிட்டடா நீ, எங்கேயோ போயிட்ட.
அவங்கிட்ட என்ன இருக்கோ அதே மாதிரி தான் உங்ககிட்டயும் இருக்கு. அதனால தான் நம்ம பசங்க வந்து உங்க பின்னாடியே சுத்துறானுங்க.
ஏய், உன் காஜுக்கு ஒரு அளவு இல்லையாடா? ராஜா காஜு மச்சி நீ.
அட வெட்கம் கட்டுவீங்களா? இதுக்கு எதுக்குடா வெள்ளையும் கிளியுமானே?
இந்த பொண்ணுலாம் ரொம்ப கொடுத்து வச்சவா. இவளுக்கு ஏதாவது ஆபத்துனா போதும், அவ கத்துனாலே போதும், 10-20 கிலோமீட்டர் தள்ளி போலீஸ் ஸ்டேஷன் இருந்தாலும் அவங்களுக்கு ஈஸியாக காட்டுறோம்.
ஆத்தாடி ஆத்தா, வருஷத்துக்கு ஒரு கிரிக்கெட்ட சிக்கிறானா?
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.